ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது நாரங்கி புலாவுங்க. ஆரஞ்சில் செஞ்ச புலாவ். இது ரொம்ப Tasty யாக இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் 3 சொல்லியிருக்கேன். Tasty யாகவும் இருக்கும், ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம். ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் கம்மிங்கும்போது உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்கும், உடனே பார்த்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சம்மர் அப்படி இருக்குங்க, ஸ்டார்டிங்கே இப்படி இருக்குது. இந்த கொளுத்துற வெயிலில் யாருங்க கிச்சனில் இருக்கிறத சட்டுன்னு செஞ்சுட்டு போகலான்னு தான் தோணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டிஷ்ஷு செஞ்சாலே போதும், எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக செய்வீங்க நீங்கள்லாம். வீடியோ பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆரஞ்சு புலாவுங்க. இது வந்து ரொம்ப Tasty யாக இருக்கும், ரொம்ப குவிக்காகவும் செஞ்சிடலாம். இது நாரங்கி புலாவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இவங்களது நார்த்தன் பீப்புள்து இந்த ரெசிபி ரொம்ப Tasty யாக இருக்கும். மொஹல் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்க ஃபேமிலியில் வந்தது தான் இந்த நாரங்கி புலாவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து Australian orange தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதனுடைய தோல் தான் நம்மளால இது மாதிரி பீல் பண்ணி எடுத்து இப்போ இப்படி பீல் பண்ணி எடுத்து சாப் பண்ணி வச்சுக்க முடியும். இதுக்கு இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ பாருங்க, நான் வந்து பாஸ்மதி ரைஸு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இது கழுவி ஊற வச்சுட்டு நான் ஆனியன் சாப் பண்ணி சில்லிஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஊறினா கரெக்டாக இருக்கும். இதை ஊற வச்சுட்டு, கழுவி ஊற வச்சுட்டு நம்ம இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டா நமக்கு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது பாருங்க, இதை வந்து கழுவிட்டு பீல் பண்ணிக்கலாம். இந்த காம்பை லேசாக கட் பண்ணி எடுத்துருங்க. உங்களுக்கு சம்மரில் ரொம்ப நேரம் அடுப்புக்கிட்ட இருக்காமல் ஒரு டக்குன்னு ஒரு டிஷ்ஷு செஞ்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஈஸியாக இருக்கும். இது பீல் பண்ணுறது கொஞ்சம் நிதானமாக தான் பீல் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து நல்லா திக்காக இருக்கும். அதனால இது இந்த பழம் எடுக்கணும். அந்த பழம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா இருக்காது. அது ஃபுல் தோலாக தான் நமக்கு உறிஞ்சிக்கிட்டு வரும். அதனால நமக்கு இந்த தோல் எடுத்துக்கணும். இப்போ இது வந்து ஒரு 4-5 ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதை வந்து நம்ம சன்னமாக சாப் பண்ணிக்கணும். இப்போ இது நம்ம பழம் செலக்ட் பண்ணும்போது சாஃப்டாக இருக்கிற பழம் எடுக்கக்கூடாது. செய்யற அன்னைக்கே நம்ம வாங்கிட்டு வந்தால் கூட பரவாயில்ல, இது கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம பீல் பண்ணும்போது கையில் அப்படியே இப்படி அழுத்தி பிடிக்கும்போது ஸ்மாஷ் ஆகி உள்ள கசப்புத்தன்மை வர ஆரம்பிச்சிடும். அதனால நமக்கு பழம் வேஸ்ட் ஆகிடும், புலாவும் கெட்டு போயிடும் டேஸ்ட்டு. அதனால நம்ம வாங்கும்போது நல்லா கெட்டியாக இருக்கிற பழமாக பார்த்து எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா சன்னமாக நாம சாப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இதை வச்சு இப்போ வெங்காயம் நம்ம எப்படி கட் பண்ணியிருக்கோமோ அதே போல் இதையும் நம்ம நல்லா சன்னமாக நீட்ட நீட்டமாக அழகாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெறும் வாண்லி வச்சிருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு நெய் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு மொத்தமே நெய் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா நெய்யே போட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சம் நெய் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் இப்போ அப்படி தான் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்க போகிறேன். இப்போ நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இது சூடானதுமே இப்போ பாருங்க, நான் ஃபஸ்ட்டு வந்து முந்திரி போட்டு எடுத்து வச்சிடலாம்.
இது பொன்னிறமாக ஆனதுமே இதை நெய்யிலிருந்து எடுத்துடலாம். இப்போ இந்த நெய்யை முந்திய ரிமூவ் பண்ணிடலாம். இப்போது மறுபடியும் எண்ணெயில் அந்த இருக்கிற நெய் எண்ணெயில் பிரியாணி இலை 1, பட்டை ஒரு துண்டு, ஸ்டார் மொக்கு 1, அன்னாசி மொக்கு சின்ன சின்னதாக இருக்கிறதால 2, நமக்கு காரத்துக்கு லவங்கம், பச்சை மிளகாய் வந்து வாசனைக்கு நான் ரெண்டே ரெண்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ இது எண்ணெயில் பொரியட்டும். பாருங்க, இப்போ லவங்கம் வெடிச்சிடுச்சு. லவங்கம் வெடிச்சதால இப்போ மற்ற பொருட்களை நம்ம இதில் சேர்க்கலாம். இப்போ பாருங்க, பச்சை மிளகா, வெங்காயம். நான் வந்து ஒரு வெங்காயம் நல்ல பெருசாக இருக்கிற ஒரு வெங்காயம் எடுத்து சாப் பண்ணியிருக்கேன். அதோட இதான் பாருங்க, இது மாதிரி சன்னமாக கட் பண்ண ஆரஞ்சு பீல், இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அனல் சன்னமாக போட்டு வதக்கிக்கோங்க, ஹை போடாதீங்க, சன்னமாகவே இருக்கட்டும். கொஞ்சம் நல்லா வதங்கிறதுக்கு, சாஃப்டாக வதங்கிறதுக்கு ஒரு துளி உப்பு தெளித்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக நமக்கு வதங்கிடும். லேசாக உப்பு. இப்போ இது ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ 2 நிமிஷமாக இது வதங்கிட்டு இருக்கு. நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம போடும்போது இருந்ததுக்கும் இப்போவும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். வெங்காயம் இது மாதிரி சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆனாதான் அந்த புலாவ் வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ பாருங்க, இதுக்கு வந்து ஆப்ஷனல் தாங்க. இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். இது டேஸ்ட்டுக்கு இல்லை, கலருக்கோசம். இது நமக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னாலும் விட்டுடலாம். இப்போ நான் அனல் வந்து இன்னும் ஜாஸ்தி போடலை. ஏன் அப்படின்னா நம்ம orange juice ஊத்துற வரைக்கும் அனல் ரொம்ப போடக்கூடாது. இப்போ பாருங்க, இதுக்கு வந்து அந்த அரிசிக்கு வந்து ஒரு கப்பை, இது இந்த டம்ளர்ல வந்து ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதனால 1.5 டம்ளர் தண்ணி ஊத்துறேன் இப்போ நான். இப்போவே அந்த ஆரஞ்சோடைய அரோமா அவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ நாம இந்த ரைஸ்க்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த உப்பை நம்ம இப்போ சேர்த்துடலாம். இப்போ இந்த ஆரஞ்சை கட் பண்ணி ஜூஸ் எடுத்துக்கலாம் நாம. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதுக்கு ஜூஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி லேசாக அனல் சேர்த்து விட்டுடுங்க. அதே போல் இந்த ரைஸ் நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பழத்தில் இந்த ஜூஸ் இருந்திருக்கு. இப்போ 1/4 டம்ளர் அளவுக்கு இருக்குது. இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், லேசாக தண்ணியும் கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அனல் கொஞ்சம் சேர்த்தி மூடி வைக்கலாம். ஒரு நிமிஷத்தில் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷத்துலேயே கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்ட்ரைன் பண்ணி வச்சிருக்கிற இந்த ரைஸை இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம உப்பு காரம் எல்லாமே போட்டாச்சு. இப்போ ஜஸ்ட் இதை அப்படியே லேசாக ஒரு தரம் கலந்து விட்டுடுங்க. இப்படி கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ கொதி வர்ற வரைக்கும் ஒரு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, தண்ணி இது மாதிரி கொதி வர ஆரம்பிச்சதுமே நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இப்படி மூடி வச்சிடலாம். இப்போ இதை வந்து 20 மினிட்ஸ் டைம் பார்த்துக்கோங்க. இது மாதிரி ஹோல் இருந்தது அப்படின்னா இப்படி மேலே ஒரு கரண்டி அது மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடுங்க. இப்போ நம்ம மூடினதுலேருந்து கரெக்டாக 20 மினிட்ஸ் பார்த்துக்கோங்க. இப்போ நான் 20 மினிட்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ 15 மினிட்ஸ் ஆனப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம் ஒரு தரம். 15 மினிட்ஸ் ஆச்சு. வீடு மொத்தம் அந்த லவங்கம் பட்டை ஆரஞ்சுடைய வாசனை அப்படியே அந்த உரமும் அவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ பாருங்க, திறந்து பார்க்கலாம். ஆஹா, கலர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகா ப்ளசண்ட்டாக இருக்கு. இப்போ ஒரு தரம் நம்ம இது கலந்து பார்த்தோம் அப்படின்னா தண்ணி வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். At the mean time taste ஒரு தரம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மறுபடியும் சால்ட் ஏதாவது போடணுன்னா சால்ட் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, கரெக்டாக இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் நேரம் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் ட்ரையாக வந்துடும். அதனால நான் கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஊற்றுறேன். இப்போ டேஸ்ட்டும் நம்ம பார்த்துடலாம் கொஞ்சமாக. ஃப்ரெண்ட்ஸ், காரம் வந்து ஒரு மைல்டாக Tasty யாக இருக்குது. இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு மட்டும் நான் கொஞ்சம் தூவி விடுறேன். இப்படி தூவி விடுங்க, இல்லைன்னா தண்ணியில் கரைச்சி தெளியுங்க. இப்போ பாருங்க, நான் கொஞ்சம் சூடாக இருக்கிற தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இந்த 1/4 டம்ளர் தண்ணியை சேர்த்துடுறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற அரிசியோட குவாலிட்டி பார்த்துக்கிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முடியாது, அல்வா வாட்டம் ஆகிடும். ஜென்டிலாக ஒரு தரம் அப்படியே கலந்து விடுங்க. இப்போ குக்கரில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப 100% தண்ணி நம்ம கரெக்டாக வச்சாதான் முடியும். ஏன்னா ரைஸ் வந்து ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் நாம் வாங்குறது. இப்போ நான் இப்போ கலந்து விட்டுருக்கேன். இப்போ இது மேலே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற கேஷ்யூஸ் இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது வந்து பரிமாறும்போது க்ரன்ச்சியாகவும் இருக்கு நமக்கு. இப்போ மூடி வைக்கலாம். இன்னொரு 5 நிமிஷம் நம்ம கழிச்சு திறந்து பார்க்கலாம்.
இப்போ 5 மினிட்ஸ் ஆச்சு. பாருங்க, நல்லா நீள் நீளமாக அழகாக வந்திருக்கு. லேசாக இந்த அடி பிடிக்க ஆரம்பிக்குது, சொய்யன்னு சத்தம் கேட்குது. பார்த்தீங்களா? சூப்பரான ஆரஞ்சு புலாவ், நாரங்கி புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷுன்னு ஒன்றும் தேட வேண்டாங்க. ஜஸ்ட் ஒரு கேர்டு ரைத்தா இருந்தால் போதும், ஆனியன் ரைத்தா இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கிரேவிஸ் எதுவும் மேட்ச் ஆகாது. இது மாதிரி சாப்பிட்டா நல்லா இருக்கும். அப்படியே பிளெயினாக இந்த ரைத்தாவோட சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப Tasty யாக இருக்கும். இதில் வந்து சிலர் வந்து சுகர் சேர்ப்பாங்க, அவங்கவுங்க விருப்பம் அந்த சுகர் சேர்க்கறது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷு. கிச்சனில் வந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், இந்த டிஷ் ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. விட்டமின் சி இருக்கிறதால இந்த இரும்பல் சளி எல்லாம் நமக்கு வராமல் நல்லா உடம்பு நல்லா இருக்கும். Thank you friends. This is from Sujatha Manoharan.